நாம் தமிழர் கட்சி பாசிச கட்சி. நாம் தமிழர் கட்சி இங்கு வாழ்கிற பிறமொழியாளர்களுக்கு எதிரான கட்சி. சௌராஷ்டிரா மக்கள் வாழ முடியாது, தெலுங்கு பேசுகிற மக்கள் வாழ முடியாது, கன்னடம் பேசுகிற மக்கள் வாழ முடியாது என்று பொய்யுரைப்பான் இந்த திருட்டு கோபாலபுரத்து கோமாளிகள். மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீ, வீரத்தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீ, கேவலம் கெட்டு போய் கருணாநிதி பின்னாடி அவங்க மயங்களோட படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு சுத்திரிய உனக்கு வெட்கம் இல்ல? ஆனா இவன் சொல்லுவான், நாம் தமிழர் கட்சி பிறமொழியாளர்களுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சின்னு மக்களிடத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற வேலையை இந்த திராவிட திருட்டு கூட்டமும் அவர்களுடைய அன்னக்கைகளும் செய்யும். நீ நம்பாத. நான் தூய தெலுங்கு தாயின் மகன். సత్యమే నేను చెప్పాను, నాన్ తెలుగోడే. నా మాట్లాడేది మీకు దారాసురాన ఉండే అందరికీ మీకు అర్థం అవుతుందా? நான் తెలుగోడే. தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் பேரன் நான். நாம் தமிழர் கட்சியில இருக்கிறேன். பிறப்பால் தெலுங்கனான நான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறேன். குடந்தையினுடைய சட்டமன்ற வேட்பாளராக களத்தில் நிற்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிற எங்கள் அண்ணன் வழக்கறிஞர் ஆனந்த் சௌராஷ்டிரா சமூக சொந்தங்களுடைய குருதி உறவுதான். ஒரு சௌராஷ்டிரா சமூகத்தை சார்ந்த மகனைத்தான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக குடந்தையிலே களம் நிறுத்தி அழகு பார்க்கிறார் அன்னை தமிழ் சமூகத்தின் தலைவன் எங்கள் அண்ணன் சீமான்.